எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டுனே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், புரியலீங்களா? கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு திருநெல்வேலி மாவட்டத்தில் நாம் நீரோட்டம் பார்க்கறதுக்காக போயிட்டுருந்தோம். தேவர்குளம் அருகே உள்ள முத்தம்மாள்புரங்கிற கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணத்துல தண்ணியே இல்லை. எல்லாம் ஆடு மாடு குடிக்கக்கூட வசதி இல்லாத அளவுக்கு வறட்சியே அதனுடைய நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு சொல்லொண்ணா துயரத்தில் அந்த பூமி வந்து காட்சியளிச்சிருந்தது. அந்த டைமில் ஏதோ போராடி ஒரு போர்வெல்லை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தோம். 1.5 இன்ச்சு தண்ணியாவது அப்படி தக்க வச்சோம். அப்படி இருந்த திருநெல்வேலி பூமி இப்போ எப்படி ஆயிருக்கு தெரியுங்களா? சும்மா நேற்று பெஞ்ச மழையிலையும் இன்றைக்கி பெஞ்சிட்ருக்கிற மழையிலையும் அப்படியே வெள்ளைக்காடாக மிதந்துட்டுருக்கு. நாம் போர்வெல் அமைச்சு கொடுத்த விவசாயி முருகன் வந்து என்ன சொல்கிறாரு இந்த மழையை பற்றி, அவருடைய கிணறு அன்று எப்படி இருந்துச்சு, இன்று அந்த கிணறு எப்படி இருக்குங்கிறத அவர் காட்டுறாரு. இப்படி அந்த பூமியில் பெஞ்ச மழையை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நாம் நீரோட்டம் பார்க்க போனப்போ வந்து எதுவுமே தண்ணீர் இல்லாமல் இருந்தது. இதில் வந்து ஏதோ போர்வெல்லில் கிடைக்கிறத கொஞ்சம் விட்டு விட்டு தேக்கி எடுத்திருந்தார். அந்த அளவுக்கு வறட்சி அந்த டைம்லங்கிறத இப்போ நம்ம பார்க்குறது.
கிழக்க நம்ம போர் கிழக்க போர் போட்டோம்ல.
ஆமாம்,
அங்கெல்லாம் தண்ணி பெருகி கிடக்கு வயலில்.
அப்படிங்களா? போரில் ஓடும்போது எந்த அளவுக்கு தண்ணி போகுதுன்னு பாருங்கள். இப்போ அதுக்கும் இப்போதைக்கும் பாருங்க, மழை வந்த பிறகு எப்படி இருக்குதுன்னு.
தண்ணி திருநெல்வேலியெல்லாம் வெள்ளத்தில் போய் கிடக்கு. மேலே போல திருநெல்வேலி தான்.
ஆ,
உங்கள் ஊர் எப்படி இருக்கு?
தண்ணியே பார்க்க முடியாது. நமக்கு 3 வருஷமாக ஒரே அளவில் மீடியமாக மேலவே தான் தண்ணி இருக்குது. ஆனால் தேவர்குளம் இப்போது தண்ணியில் மிதக்குது.
ஆமாம், தேவர்குளம் திருநெல்வேலியெல்லாம் தண்ணியில் தான் மிதக்கு.
பரவாயில்ல, சந்தோஷமான விஷயம். நம்ம கிணறு நிரம்பிடுச்சிங்களா இல்லையா மேலே?
ஆ, நிரம்பி மேலே படிக்க வந்துட்டு.
சும்மா ஒரு கேமரா ஒன்று எடுத்து போட்டு அனுப்புங்களேன், எப்படி தான் இருக்குது பார்க்கலாம் இப்போ இந்த சீசனில். புரியல, என்ன சொல்கிறீங்க?
அது ஒரு மாதம் பெய்ய வேண்டியதை ஒரே நாளில் பெஞ்சிருச்சுன்னு.
அதான் திருநெல்வேலி டவுனு அந்த பார்ட்ரு எல்லாமே மழை நல்லா பதிவாயிருந்தது.
ஆ.
நேற்றே உங்களுக்கு ட்ரை பண்ணேன், ஃபோன் போகல.
ஆமாம்.
இன்றைக்கி மழை இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தும் ரொம்ப தமிழ்நாட்டிலே ரொம்ப தண்ணீருக்கு பஞ்சமான ஒரு இடமா மாறி போச்சு அது இந்த வருஷத்தில்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதுவும் திருநெல்வேலி சொல்ல வேண்டியதே இல்லை.
தண்ணி மேலே வந்துட்டு கிணத்துல மேலே கிடக்கு, வெளியே போயிடும் தண்ணி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? வருண பகவானுக்கு நாம் ரொம்ப நன்றி தெரிவிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தென் தமிழகத்துக்கு வந்து மழை இல்லாத அளவுக்கு வெறுத்து போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்றைக்கி காஞ்சி போன போர்வெல் எல்லாம் காலியாக இருந்த எம்டி சரங்கள்லாம் நல்லா நிரம்பி வழிந்தோடுது. இந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம தமிழகத்துக்கு, தென் தமிழகத்தில் வந்து மழையே இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு பல நாள் நான் வேதனைப்பட்டிருப்பேன். என்ன தான் நாம் நீரோட்டம் பார்க்குற திறமைகள் நமக்குள்ளே இருந்தாலும் வருண பகவான் நமக்கு வழி விடாமல் எந்த தண்ணியை நாம் விவசாயிகளுக்கு எடுத்து கொடுக்குறதுன்னு. ஆனால் மனசு ரொம்ப நிறைஞ்சிருக்கு. நம்மளை போல் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.